இங்க கண்டிச்சுக்க. இல்ல அப்புறம் அங்க என்ன பங்காளி நீங்க இப்படி பண்ணிட்டீங்கன்னு வருத்தப்படக்கூடாது.
யாரும் வருத்தப்பட மாட்டா. உன் வேலையை பாரியா, உனக்கு தான் பேச தெரியும்.
ஏய்
பேச ஏ நானும் அப்ப பாத்துக்கிட்டேன்.
ஏமா அப்படி?
அம்மா வேணாம் ராணி, அவரை பற்றி உனக்கு தெரியாது.
அந்த ஆளு சோத்ததுங்க, சோத்தை விட்டு வேற எதுவும் திங்கிறாப்ல.
இங்காரு இங்காரு, அவரெல்லாம் நினைச்சார் நினைச்சாருன்னா
ஒரு அளவு தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். பொறுமை ரொம்ப.
ஏய் ஏய் ஏய்
ஹலோ ஹலோ தலை அடிச்சு அரை மணி நேரம் ஆச்சு, இன்னும் ஆடிக்கிட்டே கிடக்குறீங்க.
வேணாம் ராணி, அவரை பற்றி உனக்கு தெரியாது.
அந்த ஆளு சோத்ததையா சோத்தை விட்டு புண்ணாக்கியா திங்கிறாப்ல.
இங்காரு, கை வைக்காத,
நீ வாய மூடுறா. உன்னால ஏன்டா இவ்வளவு பிரச்சனை?
கண்டிக்கிறேன்.
ஏய் நொட்டுன நீ பேசாம இருந்திருந்தேன்னா அவ்வளவு பிரச்சனை.
நீங்க எவ்வளவு பெரிய ஆளு,
மயிரை புடுங்க, பேச வாழ போறா.
யாரு
எக்ஸ்கியூஸ் மீ, நாங்கள் ஃப்ரெண்டு பேசிட்டு இருக்கோம். நீ என் பழைய நண்பங்கிறக்காக நான் உன் புள்ளன்னு கை தொடக்கூடாதுன்னு பார்த்தேன். யாரு இங்க எரியுது, நீ மூடுறா.
கொதிக்குது தலை.
அவ சும்மா தான் இருந்தா.
வேட்டியை கட்டு தலை, வேட்டியை எடுத்து கட்டுங்க தலை.
அவர் யார்? எது வேட்டியா? டேய் வேட்டி எப்படா உறிஞ்சிங்க?
அட உக்கா.
மாப்பிள மாப்பிள மாமா எங்க மானத்தை காப்பாத்துறா.
ஆமாங்க,
ஐயோ அட கட்டி தொலைடா. அட எப்ப கட்டுவேன்?
டவுசர் வேற கிழிஞ்சிருக்கு, வேமா கட்டுங்க.
ஐயோ அது வேறையாடா. அப்பாடா அப்பா நல்ல வேலையா போச்சு.
மானத்தை காமிக்கிறதுக்குல நல்ல
மா ஏய் இங்க என்ன சாக்கு போட்டியா நடந்துக்கிட்டு இருக்கு? விடுறா, நான் கட்டிக்கிறேன். விடா இழுத்தாப்பல, நானே கட்டிக்கிறேன் விடு. அட நான் கட்டுறேன் விடுன்றல. போ.
தலை வேட்டியை நறுக்குன்னு கட்டுங்க
இங்க வாரு, இங்க வாரு.
என்ன இருக்குன்னா இங்க வாக்க சொல்ற.
ஏய்
ஆமா ஏங்க, நீங்கள் இந்த ஓவர் அல்ல, இங்க வாரு இங்க வாருன்னா அது உள்ள ஓட்டிட்டு போயிட்டாச்சும் காப்பிக்க.
இங்க வாரு. உன்னை உன்னை நான் மன்னிச்சு விட்டுறேன்.
ஆமா, நீ ஒண்ணு என்னை மன்னிக்க வேணாம்.
தலை.
தேவையில்லாம என்கிட்ட பிரச்சனை பண்ண சிகரெட்டோட வாயில வச்சு இருக்கிறேன்.
போ, சின்ன பிள்ளை, உன்னை டச் பண்ணக்கூடாதுன்னு பார்க்குறேன்.
ஏ ஏன் இல்லைன்னா என்ன பண்ணுவ?
ஆ ரொம்ப கோவக்கார பிள்ளையா இருக்கும் இருக்க.
துரை, என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு.
ராணி வேணா சொல்ற கேளு.
அந்த ஆளு புண்ணாக்கையா தின்னுக்கிட்டு இருக்காப்ல.
இங்காரு
ஒரு அளவு தான் பாத்துக்க. என்ன ஆளு குடி, ஆளு ஆளு குடி, ஆளு குடி, ஆள் கூட்டிட்டு வந்துட்டியா, ஆள் கூட்டிட்டு வந்துட்டியா, ஆள் கூட்டி போய் அங்கிட்டு. வாயை பிடிச்சி கிழிச்சு போய் உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. போங்க.
துரை உனக்காக பார்க்குறேன்.
தலை சட்டையை பட்டனை போடுங்க தலை. எவ்வளோ பெரிய சிங்கம் இப்படி கொண்டாந்து மூத்திர சந்துக்குள்ள வச்சு கும்மிட்டியாமா?
ஏய் கேட்டாங்களா யாரும்?
சட்டையை போடுங்க, தலையை கோதி விடுங்க, அசிங்கமாக இருக்கு. ஆமாம்.
ஆ
ஆ சிகரெட்டை எடுத்து வாயில வைங்க.
யார் வாயில இந்த வைக்கிறாரு?
உங்கள் வாயில தான். ஆ நல்லா வரப்பா நின்னுங்க, நெஞ்ச தூக்குங்க.
ம்
ஏய் கைய ஒடிச்சிருவேன்.
ஆ ரைட்டா?
ம் ம்
ஓகேயா? பாருமா, ஐம்பது பேர் அடிப்பாருமா ஆளு ராணி.
ம்
ஆ ஓகே
ஆ
ம் ம்
சரியா?
முறைக்கிற.
ஆ அந்த வீரம் எப்போதும் குறையக்கூடாது. ரெடி தானே? முறைங்க நல்லா. ஆ நல்லா முறைங்க. ரெடியா? இப்போ அடிமா.
ஜெய் இருமா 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 நான் சொல்றேன்.
ஏய் இங்க வாயா, வாயா இங்க, இங்க வாயா, இங்க வாயா.
ஐயா ஐயா
என்ன என்ன சொல்ற நீ?
ஐயா ஐயா
போதும், நிறுத்திக்க, ரொம்ப ஓவரா போகுது, வலிக்கு.
அடி வாங்குறதுக்கு பிறந்தா. ஏன் நான் என்ன பண்ணேன்? என்ன ஆள் கூட்டிட்டு வந்து உன்னை பத்தி பெருமையா சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அவன் யாருன்னு எனக்கு தெரியாது.
பழைய நண்பன்
மயிரை புடுங்கினே அவன். நீ பாளையங்கோட்டில் போய் நக்கணும் தெரியும் போடா. உன்னை நான் மன்னிச்சு விட்டுட்டேன்.
நீ ஒண்ணு என்னை மன்னிக்க வேணாம்.
நீ அடிச்சதுக்கு நேரம் உன்னை துவம்சப்படுத்திருப்பேன்.
ஆ ஏன்
ஏன் பேசாம இருக்க? தாய் குலங்கள் இவ்வளவு பேர் இருக்காங்க, இவ்வளவு பேர் ஒரு வார்த்தை கூட என்ன ஏன்னு கேட்கல இல்ல தான். நீங்க ஒரு பொட்டச்சி என்னை போட்டு வளைச்சு வளைச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கா, ஏன்டி என் பயல அடிக்கிற நீ கேட்கல இல்ல தான் சிரிச்சுக்கிட்டு இருக்க, கேட்க பக்க கேட்க பக்கன்னு.
ஏன் அழுகிற? ஏய் நீ ஏன் இப்ப அழுகுற?
கொஞ்சம் கூட பாசம் இல்லை உனக்கு.
ஏய் எதுக்கு அழுகுற? கண்ணீர் வருதியா?
அழுகு வருது, அது வேற டிபார்ட்மெண்ட், வலிக்குதா இல்லையா? உன்னை உச்சரிக்கிறேன்.
என்ன கால் இருந்தாட்டம் ஆடுது?
நீ அடிச்சு அடிக்க கால் மட்டும் ஆடுது, எல்லாம் தான் ஆடி இருக்கு. பொம்பளை பிள்ளையா லட்சணமா நடக்கட்டும்.
நான் பொம்பளை பிள்ளை லட்சணமா தான் நடக்கிறேன். ஏ யாரையா பத்தி வாயை அடக்க சொல்ற?
வாய் அடக்கு, பேசாத போ. லம்பாடி சிரிக்க மாதிரி யார முகர கட்டை முகர கட்டை.
யாரை பத்தி என்ன வார்த்தை கேட்கிற? யாரை பத்தி மோர கிடையாது?
ஏய் பேசாத.
அவ்வளவுதான் உனக்கு.
ஆம்பளை பயலுக்கு மரியாதை கொடுக்கணும் முதல்ல பிள்ளைக்க. நீ எல்லாம் பொம்பளையா?
ஏ
சரி வாய மூடு. தாய் குலத்துக்கு நான் மரியாதை கொடுத்து எவ்வளவு கண்ணியமா உட்காந்துருக்கேன், நீ சண்டியர் மாதிரி ஆடுற.
இங்கேரியா கையெல்லாம் ஒடிச்சுடுவேன்.
பேசாத. ஓ மண்டை அப்படி முடிஞ்சு வச்சு அசிங்கத்தை நான் பேசுறேன்.
ஓர
அஞ்சு வயசு பையன் ஆம்பளை பையன் ரோட்டில் நடந்து போறான்னா ஐம்பது வயசு கிளவி காலை நீட்டி உட்காந்தா ஆம்பளை பையன் வரான்னு காலை மடக்கணும்.
எதுக்கா மடக்குன?
அப்ப நீ நீட்டிக்கத்தா, உனக்கு மூட்டு வலி எனக்கு தெரியும், நீ நீட்டிக்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது நம்ம தமிழ்நாட்டுடைய ப- பத்தியா மடக்கி வச்சு பாத்தியா? அதுதான் பண்பாடு. பார்த்துக்க தாய் குலம் எப்படி இருக்குன்னு. உன்னை மாதிரி ஆடுறாங்க,
நீனா கெஞ்சுற, காலை மடக்குமா காலை மடக்குமான்னு.
அதுதான் பண்பாடு. நம்ம பேரன் தான் நம்ம மகன் தான் வாரான்னு காலை நீட்டினா அவளுக்கு திமிரு வச்சு போச்சுன்னு அர்த்தம். தெரிஞ்சுக்க.
ஏன்
ஆண்களுக்கு பெண்கள் என்னைக்கு அடங்கி தான் போகணும்.
அடங்கி போகணும்னு அவசியம் எனக்கு இல்லை.
இப்படி பேசுனேன்னா போயிட்டு புதன்கிழமை திரும்பி.
நான் புதன்கிழமை வரேன், சனிக்கிழமை வரேன், அது என்னோட சௌரியம்.
ஹே, உன்னை எல்லாம் மாமியாக்காரி மூக்க பிடிச்சி அம்மிக்கல வச்சு குறை குறை குறைன்னு உரசி போடுவா, உரசி.
ஓட்டேன்னு தெரிஞ்சு போ. நான் போகிற வீட்டுக்கு மாமியாவே போட்டு தள்ளுத்துறேன், உள்ளவே போவேன்.
ஆஹா, என் குடும்ப குத்து விளக்க மாமியால போட்டு தள்ளிட்டு போற. உன் போற குடும்பம் புழு புழுதான் இருக்கும்.
அது எப்படி இருந்துட்டு போனாலும் அதை பற்றி நான் கவலைப்படல.
ஒன்று தெரிஞ்சுக்க, ஆம்பளை கூட போட்டி போட்டு எந்த பொம்பளையும் ஜெயிச்சதா சரித்திரம் இல்லை, முடியாது.
என்ன அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. போட்டின்னு வந்துருச்சுன்னா நான் ஜெயிப்பேன்.
ஏய், என்ன நீ வாயில பேசலாம்?
ஆ
ஆணுக்கு பெண் சமம், ஆணுக்கு பெண் சமம் சொல்ற ஆள் பூரா நான் கேட்கிறேன்.
ம் எல்லாமே என்னால் செய்ய முடியும்.
ஆம்பளை செய்யறத செஞ்சு விடுவியா? மாட்டிக்கிருவேன், மாட்டுவேன்.
மாட்டிக்க மாட்டேன், மாட்ட மாட்டேன்.
இப்ப மாட்டுவ பாரு.
நான் எதுக்கு மாட்ட போகிறேன்றேன்.
தாய் குளங்கள்லாம் சாட்சி. ஆத்தா என்னை யாரும் தப்பா நினைக்க கூடாது, இவ்வளவு அடி அடிச்சிருக்கா, பொறுத்து போயிருக்கேன். இப்ப என் கூட போட்டிக்கு இறங்கியிருக்கா, நீ ஜெயிச்சு போடு பாக்குறேன். நான் ஆண் சிங்கம்.
நான் ஒரு பெண் சிங்கம்.
அங்க என்ன மசரா இருக்கு கிடக்க. நீயே ஆட்டோமேட்டிக்கா என் வேட்டியை உருவிட்ட.
பெண் சிங்கத்தை காட்டுறேன்.
நீ வேட்டியை தானே உருவின. நான் டவுசரையும் கலட்டி எறிஞ்சிட்டு ஒரு முளை துணியில கோமணம் கட்டி இந்த ஊரையே சுத்தி நாற்பது ரவுண்டு அடிப்பேன்.
ஆ
அப்படி சொல்லுங்க.
எங்க நீ அடி பார்ப்போம்.
போயாங்கிட்டு நீ நான் கோமணம் கட்டிக்கிட்டு தான் ஊரை சுற்றி நாற்பது ரவுண்டு அடிப்பேன். நான் ஒரு மாதத்துக்கு மொட்டை குண்டியா சுற்றுறேன். போட்டின்னு வந்துருச்சுன்னா கழட்டவா கழட்டவா?
போட்டில்ல
இரு, நான் கும்பிடுறேன். கலட்டி தொலைஞ்சிடாத மூதேவி. போட்டிக்கு கழட்டோம்னு கழட்டிட்டு நீ மாட்டுக்கு வெள்ளை வெள்ளையர்னு பிராய்லர் கோரி மாதிரி ஊருக்குள்ள திருச்சினா அந்த கொடுமை எப்படி நான் பார்க்கறது?
யோ மைக் செட்டுக்கார்ட்ட சொல்லிக்கேன், லைட்டை என் டைம் போட்டு வைக்க சொல்லி.
இதை பார்க்கறதுக்கு எங்க எதனா பொருட்காட்சி ஆடியாது.
ஏங்க போட்டின்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க.
சரி, நீ இறங்கிட்ட, நீ நான் இறங்கியே வர்றேன்.
ஆ ஆ
நீ எப்போ மொட்டை குண்டியா சுத்துவேன்னு வந்துட்டியோ என்னண்ணே, நம்ம விடக்கூடாது.
என்ன
இன்னும் நான் பார்க்குறேன். நான் சேரு செய்வேன் இல்லை, நான் ஆம்பளை பையன்.
செய்வேன்? நான் ஒரு பெண்.
பொண்டாட்டியே செத்தா கூட மசூர் ஒன்று போச்சுன்னு போவேன்.
ஆ
எண்ணி ஏழா நாள் ரெண்டாவது பொண்டாட்டி கட்டுவேன். பார்க்குறவன் கேட்பேன், நீ எல்லாம் மனுஷனாடா, பொண்டாட்டி செத்து ஒரு வாரம் கூட ஆகலை,
ஓஹோ,
ம் ஈரங்காயலை.
இன்னொரு பொண்டாட்டி கேட்குதா அப்படின்னு கேட்டான்னா நைஸாக அடிப்பேன்.
ம் ம்
எப்படி?
எனக்காகவா அந்த பொண்டாட்டி, இந்த புள்ள குட்டிகளுக்கு ஒரு தாய் வேணுமேங்கிறதுக்காகத்தான் நைஸாக அடிச்சு விடுவேன்.
ஓ
எங்க நீ அடிச்சு விடு வா.
ஆ அடையாயா நீ வேற. நீ தான் ஏழாம் நாள் தான் கட்டுவ. நான்லாம் புருஷனை அன்னைக்கே போட்டு தள்ளிட்டு மறு கல்யாணம் பண்ணுவேன். என்னாலேயும் பண்ண முடியும்.
மாப்பிள்ளை ரெடியாக வச்சுக்கிட்டு தான் போட்டு தள்ளுவான்.
எனக்காண்டி இல்லையா, வயிற்றுல உள்ள பிள்ளைக்கு ஒரு அப்பா வேணாமா? யோ அப்படின்னு நான் சொல்லுவேன்.
வயிற்றுல புள்ள வளருதா?
போய் அங்கிட்டு
ஓ, அப்படி சொல்லுவான்.
நீ அதுலயும் இறங்குறியா? அப்ப நீ ரெண்டாவது புருஷன் கட்டுவ.
கட்டுவேன், என்னாலையும் கட்ட முடியும்.
கட்டிக்க, தப்பு இல்லை.
ஆ
விதவைகள் மறுமணத்தை அரசாங்கம் ஆதரிக்குது.
ம்
கணவன் இல்லாத பொம்பளையும் இன்னொரு புருஷன் கட்டலாம்.
ஆ
நீயும் இன்னொரு புருஷன் கட்டலாம், நானும் ஒரு பொண்டாட்டி கட்டலாம்.
ஆ
ஆனா நான் சொல்ற மாதிரி நீ சொல்ல முடியாது.
ஏன் சொல்ல முடியாது?
இப்ப நீ தான் எனக்கு ரெண்டாவது பொண்டாட்டி.
யோ
ஒரு பேச்சுக்கு தான் ஒரு உதாரணம், வாய் நெருப்புனா சொல்ல போதா.
அவரோட பேச்சு. ஆமாம்.
இப்போ நீ எனக்கு ரெண்டாவது பொண்டாட்டி, உன்னை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வருவேன்.
ஆ ம் ஏங்க எப்போ பாருங்க இப்படி காமெடியாவே பேசுங்க.
நெடு நெடுன்னு வீட்டுக்குள்ள கூட்டு போயிட மாட்டேன், வாசல்லே நிப்பாட்டி.
ஆ வாசல்ல நிப்பாட்டி அதை நாலு சாத்து சாத்தி
வாசலை நிப்பாட்டி செருப்பெடுத்து, ஏய் அப்படிலாம் உன்னை அடிக்க மாட்டேன், செருப்பை ஓரமாக போட்டுட்டு பழைய கட்ட விளக்கமாற அடுத்து,
ஆ போட்டு ஏயா உன்னை நம்பி வந்ததுக்கு பட்ட பழைய கட்ட விளக்க மாறாரு
பயப்படாத, பரப்பரன்னு கூட்டி விட்டுட்டு உனக்கு ஆரத்தி எடுப்பேன்.
கூட்டி விட்டுட்டு எப்படி?
மணமகளே மணமகளே வா வா ஓ ஒத்த
நீ ஒருத்த போல தூக்கிக்கிட்டு வா குணமகளே.
அப்படி அப்படி.
ஐயய்ய ஒத்த கால் இல்லைங்க, வலது கால்.
ஏன்னா
ஆமா
என் அறிவு களஞ்சியமே, இந்த குருவி மண்டைக்குள்ள இவ்வளவு மூளையாடா. வலது கால் தானே?
அட,
அந்த வலது கால்னு சொன்னியே, அது ஒரு காலா ரெண்டு காலா?
ஒரு கால்
அந்த மயிரை தாண்டி நானும் சொன்னேன்.
அந்த ஒரு கால்
அப்ப ரெண்டு காலம் இது கூட பப்பரப்பான்னு புலந்துக்கிட்டாங்கன்னே அவ கிடப்ப. உன்னை உள்ள கூட்டிட்டு வந்து மூத்த பொண்டாடி செத்து போனான்ல, அவ போட்டாவை பெருசா மாட்டி சீரியல் பல்பெல்லாம் போட்டு முன்ன இருப்பேன், உங்ககிட்ட காட்டுவேன்.
கூட்டிட்டு வந்து ஆ மாட்டி ஆ என்னன்னு
இங்க பாருமா, இவ தான் உங்க அக்கா, அவ இருந்த இடத்துல தான் நீ இருந்து குடும்பம் நடத்த போற, அவளை கும்பிட்டுக்கிட்டு வா அப்படின்னு சொன்னா அந்த உலகம் ஒத்துக்கிறோம்.
ஏன் நம்ம பூலாகத்தோட இருக்கு? ஆ ஆ
இப்ப நீ புருஷன் செத்துட்டான்னு ரெண்டாவது புருஷன் கட்டிக்கிட்டு வரும்போது மூத்த புருஷன் போட்டாவை பெருசா கட்ட விட்டு மாதிரி மாட்டி சீரியல் பல்பெல்லாம் போட்டு முன்ன விட்டு, என்னங்க இவர் தான் உங்க அண்ணன், அவர் செஞ்ச இடத்துல தான் நீங்க செய்ய போறீங்க,
மாட்டி முன்னோட்டு ம்
என்ன
அவரை கும்பிட்டுக்கிட்டு வாங்க சொல்லி பாரு. செருப்பை கலட்டிட்டு பிய்ய தொட்டுக்கிட்டு அதுலயே அடிப்பேன். சட்டா சட்டா.
யோ நிப்பாட்டியா, நானும் என்னாலும் சொல்ல முடியும்.
ஆ
என் புருஷன் போட்டா பெருசாக போட்டு என் ரெண்டாவது புருஷனை கூட்டிகிட்டு வருவேன்.
ஆ ஆ
கூட்டிகிட்டு வந்து சொல்லுவேன், மாமா பாருங்க அவருக்கு எத்த தண்டி இருக்குன்னு பாருங்கள்.
ஆ ஆ ஏண்டி மொட்டை குண்டி போட்டாவ மாட்டிருக்க?
யோ உன் எண்ணமெல்லாம் அப்படியே தான் இருக்கும் பாருங்க, காது வரையும் வச்சிருக்காப்புல மீசை.
ஆ
அவர் ஒரு நாள் மொழுக்கட்டின்னு வந்துட்டாப்புல.
சேவிங் பண்ணிட்டானா?
ஆ அன்னைக்கு மீன் குழம்புல விஷத்தை வச்சேன்,
ஐயா ஐயா, மீன் கோம்பள விஷமா?
பெருசா இல்லைன்னு.
நான் சிக்க மாட்டேன், நான் சைவத்துக்கு மாறிட்டேன்.
ம் சாம்பாரை சாப்பிடுவீங்கல்ல?
சாம்பார்லையுமா? அங்கிட்டு சண்டையா?
ஆமா
எங்க சண்டைன்னே புரியலையாடா சண்டாளிங்களா. விடிய வரைக்கும் பதட்டத்திலே வாடா.
சாம்பாரை சாப்பிடுவீங்கல்ல?
இருடி, சாம்பார் சாப்பிட்றோம், மைத்த சாப்பிட்றணும்.
யோ நீ எதுவும் சண்டைக்கு போப் போறியா?
வண்டியை கொண்டாந்து நிப்பாட்டினோன்னுமே மைக் செட்டில் சண்டைடி. உனக்கு தெரியுமா? நீ தூங்கிட்டு கிடந்த உனக்கு என்ன தெரியும்? அந்த சண்டை தான் இப்போ வரைக்கும் நடக்குது. விஜயகாந்த் பாட்டு ஏன்டா போட்டேன்னு அவர் அடிக்க வரையா. உனக்கு என்ன தெரியும்? உனக்கு அதெல்லாம் தெரியும். வாண்ணே, நீ துண்டை பொண்ணு வாண்ணே. ஏ பாட்டு போட்டதுக்கு சண்டை போட்டு
ஏங்க என் பேரை சொல்லுங்க.
நீங்கள் பண்ண பதட்டத்தில் பப்புன்னு பேரும் சொல்லலை, டான்ஸ் பேரும் சொல்லாமல் போயிட்டேன் நான். இது யாருக்காவது தெரிஞ்சுக்கலாம்? ம் என்ன பண்ணுறது? இவங்க பண்ணுற இம்சையெல்லாம் நம்ம என்னத்தை கண்டது மறந்து போகுது. பண்ணி போடுறாப்புல.
எப்படி?
அவள் வந்து அங்கிட்டு உட்கார, நான் இங்கிட்டு சேரில் உட்கார, பக்கத்தில் இருப்பேன், பார்த்து பார்த்து ரசிப்பேன்.
ரசிப்பேன்,
ஏங்க
வேற என்ன செய்ய போகிறேன்?
வெக்கத்தில் இருப்பேடா, வெளியே தெரிஞ்சு முழிப்பேன்.
விடிய வரைக்கும் பார்ப்பேன், பார்த்துட்டு நான் பாட்டுக்கு போயிடுவேன். இவ்வளவுதான். இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. நன்றி சொல்லுமா.
பொன்னாடே இந்த கிராமத்தார்களுக்கு விழா குழுவினர்களுக்கு ரொம்ப நன்றி நன்றி எந்த வணக்கம்.
ஆமா, இங்கே நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? Come on, tell me.
மாம்பழம் வைக்கிறேங்க.
ஓகே.
சக்கச்ச வந்த பழம் எல்லாரும் வாங்க பழம், இது இலைக்கணும் பழம். எடுத்து பார்த்த சைஸ்ல மாம்பழத்தை பாத்தியா?
கைக்கு அடக்கமா
குடிச்சு பார்க்க பார்த்தம்மா. உனக்கு மாம்பழம் இல்ல போ.
அப்படி சொல்ற?
இப்படி தொட்டி பேசுனா மாம்பழம் இல்லையா? பையன்
அட தொட்டு பேசுற நம்ம பண்பாடுதாம்மா. வாங்க நல்லா இருக்கா?
நீங்க ஒண்ணு எங்களை வாங்கன்னு கூப்பிட வேணாம், நல்லா இருக்கு.
சத்தத்துல கேட்காதுன்னு தான் தொட்டு பேசுறாருமா.
ஆமா, தொட்டதுக்கெல்லாம் இப்படி சங்கடப்பட்டா என்ன செய்ய முடியும்?
மாம்பழம் வேணுமா வேணாமா?
மாம்பழம் விற்க வந்த உங்க அம்மா, மாம்பழம் விற்க வந்த அம்மா, உன் பழம் தெரியா சும்மா. இப்படியே தவி போய் அழகேசன் முட்டில் ஏறி உட்காரு. எனக்கு தோதா இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு போயிருவேன்.
அட அப்பனாச்சும் அது நல்ல வாய்ப்பு அமையட்டும்.
சும்மா எவ்விட்டே என்னக்கா ஒரு நாளைக்கு ஒரு நாள் ராக்கெட் புருட்டுன்னு இடம் மாதிரி இப்படி போக போகுது.
அதுதான் போகக்கூடாது, அப்படித்தான் போகக்கூடாது.
ராக்கெட் எங்கிட்டு இறங்குது? எங்கிட்டு இறங்குது ராக்கெட்டு?
இங்கிட்டு இப்படி இங்கிட்டு போயிரும்.
ராக்கெட் போனதை பார்த்துருப்ப போல. வா.
ராணி ராணி,
சொல்லுங்கள்.
நான் உங்ககிட்ட இன்னைக்கு ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன்.
என்ன சொல்றீங்க?
நானும் கொள்ள நாளாக சொல்லணும் சொல்லணும் மனசுக்குள்ளேயே வச்சுருக்கேன்.
அது அசந்தரேன் ஓட்டே.
சொல்லட்டா?
சொல்லுங்க.
நான் உன்னை ஓப்பனாக ஒரு வார்த்தை கேட்கலாம்னு.
ஏய் என்ன
கேங்க கேளுங்க.
சரி, என்ன நான் கேட்குறது உனக்கு பிடிக்கலன்னா நீ வேணா நீ ஓப்பனாக ஒரு ஒரு வார்த்தை கேளு.
இங்கேரியா? நான் இன்னும் உங்களை கேட்கல.
கேட்க மாட்டியா? நானே கேட்கவா? உனக்கு டேமேஜ் ஆகிடுச்சா? சாரி சாரி, டன் ஸ்லிப் ஆகுது. மேரேஜ் ஆகிடுச்சான்னு.
மேரேஜ் ஆயிருந்தாட்டே அதான் இருக்குமே.
கல்யாணம் வேண்டாம்.
அந்த சுத்தியல் எடுங்க மாமா.
ஆயுதங்கள் எடுப்பது வன்முறை எப்படியுமே கூடாது.